ஐயா, இது என்ன சொல்றதுன்னு தெரியலங்க ஐயா. ஒரு காவல்துறை சமூக விரோதிகள் முன்பு கூனி குறுகி கையை கட்டிக்கொண்டு காவல்துறை நின்றால் நம்முடைய சகோதரிக்கும் பெண்களுக்கும் பாதுகாப்பு யார் கொடுப்பார்? இன்னைக்கு திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய முதல் தோல்வி ஐயா. காவல்துறையை பத்தி எப்பவுமே நான் குற்றமே சொல்ல மாட்டேங்க ஐயா. ஏன்னா காவல்துறைக்குள்ள நன்கு இருந்த ஆள் நான், உன்னிப்பாக கவனிச்சோம். அவங்க பிரச்சனை என்ன என்பதை முழுமையாக தெரிந்தவன். காவல்துறை அதிகாரியை போல நாம யாரும் இருக்கவே முடியாதுங்க ஐயா. சமுதாயத்துல தொண்ணூத்தி ஒன்பது சதவீத மக்கள் ஒரு நாள் போலீஸ் யூனிஃபார்ம் போட்டு வேலை பார்க்க சொன்னா நம்ம கண்டிப்பா ஓடிடுவோம். நம்மளால முடியாதுங்க ஐயா, முடியாது. குழந்தையை விட்டுட்டு, குட்டியை விட்டுட்டு காலையில ஏழு மணிக்கு ரோல் கால் போய் நைட்டு பன்னெண்டு ஒரு மணி வரைக்கும் டியூட்டி பார்த்து, அதன் பிறகு வார லீவ் கிடையாது, தீபாவளி கிடையாது, பொங்கல் கிடையாது, ஒண்ணும் கிடையாது. குழந்தைகளுடைய நல்ல தருணங்கள் எல்லாத்தையும் பார்க்க மாட்டாங்க. குடும்ப விழாவில் இருக்க மாட்டாங்க, எந்த சொந்தக்காரங்களையும் பார்க்க மாட்டாங்க, எந்த கல்யாணத்துக்கும் போக மாட்டாங்க. அதனால காவல்துறையாக இருப்பது இந்தியாவிலே மிக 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 கடினமான ஒரு பணி. ஆனா இன்னைக்கு அவ்வளவு கடினமான பணி செய்யக்கூடிய காவல்துறைய அவமானப்படுத்துறவங்களை கையை கட்டி வேடிக்கை பார்த்தால் எப்படி நாம் அதை ஏற்றுக்கொள்ள முடியும்? ஒரு காவல்துறையினுடைய ஆய்வாளரை காந்திமதி அவர்களை அருணாச்சலேஸ்வரர் கோயிலுக்குள்ள ஒருத்தர் கை நீட்டி அடிக்கிறான். எதுக்கு கை நீட்டி அடிக்கிறேன்னா, குடும்பத்தோடு வந்து சாமியை பார்க்கணுமா? ரொம்ப நேரம் நின்றுட்டே இருக்கிறாங்க. இந்த அம்மா கேட்கறாங்க, ஏங்க நீங்களே எவ்வளவு நேரம் நின்னா பொதுமக்கள் எப்படிங்க பார்ப்பாங்க, நவருங்க. அதுக்கு அந்த ஆய்வாளருக்கு கையை நீட்டி அறை. அந்த கை இருக்கலாமான்னு நான் கேட்கிறேன் ஐயா. யோகி ஆதித்யநாத் அவர்கள் இங்க இருக்கின்றாருன்னா, இதே காவல்துறை யோகி ஆதித்யநாத்திற்கு கீழே இருக்குன்னா அந்த மனிதருக்கு கை இருக்குமா? இருக்காது. காவல்துறையை பார்த்து கை ஓங்கியவனுக்கு கை இல்லாமல் இருந்தால் மட்டும்தான் அந்த சமுதாயத்திலே நேர்மையும் நாணயம் இருக்கும். அதனால இந்த காவல்துறை நண்பர்கள் இருக்கும் பொழுது En Mann En Makkal யாத்திரையில இன்னொன்னு நாங்க சொல்றோங்க ஐயா. நாங்கள் ஆட்சிக்கு வந்தால் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல இன்னைக்கு என்ன சம்பளம் நீங்க வாங்குறீங்களோ முதல் நாள் முதல் கையெழுத்து இரட்டிப்பு செய்வோம். முதல் நாள் முதல் கையெழுத்து காவல்துறையினுடைய சம்பளம் இருக்கு. என்னங்க ஐயா, பதினெட்டாயிரம் ரூபாய் கான்ஸ்டபிள், முப்பத்தி ரெண்டாயிரம் ரூபாய் கான்ஸ்டபிள். என்னங்க முப்பது நாள் வேலை பார்த்து பதினெட்டு மணி நேரம் வேலை பார்த்து எந்த குழந்தை? அதுலதான் சில பேர் தவறு செய்யறாங்க, லஞ்சம் அங்கதான் வருது. இரண்டாவது நாள் நாங்கள் செய்வோம், காவல்துறையில எட்டு மணி நேரத்திற்கு மேல யாரும் பணி செய்யக்கூடாது.
எட்டு மணி நேரத்துக்கு மேல நீங்க பணி செஞ்சா உங்களுக்கு பனிஷ்மெண்ட், பனிஷ்மெண்ட் உங்களுக்கு. பத்து மணி நேரம் வேலை செஞ்சேன், பதினெட்டு மணி நேரம் வேலை செஞ்சேன், நான் குழந்தைய கூட போய் பார்க்கல, நான் அங்க போல, எனக்கு லீவு கொடுக்கல. இந்த இரண்டையும் காவல்துறை சகோதர சகோதரி இன்னைக்கு நாங்க பேசிட்டாங்க ஐயா முடியும், எங்களால் இன்னைக்கு பேசதான் முடியும், தைரியமா பேசுறோம். திருவண்ணாமலையில ஆக்ரோஷமாக பேசுறேன், ஆரணியில பேசுறேன். உங்கள் சார்பாக நாங்கள் போராடி கொண்டிருக்கின்றோம். காரணம், காவல்துறையினுடைய பல்லை பிடுங்கி விட்டால் பாம்புகள்லாம் உள்ள வந்துடும், பாம்புகள் வரக்கூடாது என்று நினைக்கின்றோம். ஆனால் காவல்துறையை பணியை சுத்தப்படுத்தி அதிலே நேர்மையை கொண்டு வந்து அவர்கள் செய்யக்கூடிய உழைப்புக்கு ஊதியத்தை அதிகப்படுத்தி எட்டு மணி நேரத்திற்கு மேலே ஒரு காவல்துறை சேவை செய்யக்கூடாது. அதுக்கு எத்தனை போலீஸ் கான்ஸ்டபிள் வேணுமோ நம்ம எடுக்கலாங்க ஐயா. வரிப்பணம் வேணுமா கட்டுவோங்க ஐயா. இந்த ஊர்ல நாற்பது போலீஸ் கான்ஸ்டபிள் இருக்காங்களா, எண்பது பேர்த்த போடுவோங்க ஐயா, ஒன்னும் ஆகாது. காவல்துறை நாற்பது பேர் எக்ஸ்ட்ரா போட்டோம்னா நம்ம பெண்கள் பாதுகாப்பா தான் இருப்பாங்க. இவன் நம்ம வரிப்பணத்துல கொள்ளையடிக்கிறத விட ரெண்டு ரூபாய் எக்ஸ்ட்ரா வரி கட்டி நாற்பது காவல்துறை ஒரு போலீஸ் ஸ்டேஷன்ல அமர வைத்தால் நாம் யாரும் குறைய போவது கிடையாது. அதனால் ஆரணியில நூத்தி எண்பத்தி மூன்றாவது தொகுதியில நம்முடைய காவல்துறை சகோதர சகோதரிகளுக்கு சொல்லுகின்றோம், உங்களுடைய சம்பளத்தை இரட்டிப்பு பண்ணுவோம். அது ஒரு பெரிய சாதனை இல்லைங்க. தெலங்கானால உங்களுடைய சம்பளம் இரட்டிப்பு. இந்தியால எல்லா மாநிலத்தையும் பாத்தீங்கன்னா தெலங்கானால ஒரு காவல்துறைக்கு அதிகமா சம்பளம் கொடுக்கறான். அதை மேட்ச் பண்றோம். அதை விட அதிகமாக தமிழகத்தில் இருக்கக்கூடிய காவல்துறை கொடுக்கிறோம். நீங்கள் நேர்மையாக இருக்க வேண்டும், தைரியமாக இருக்க வேண்டும், தட்டி லட்டி கட்டி உள்ள வைக்கணும். அதான் உங்களுக்கு நாங்கள் மக்களாக வைக்கக்கூடிய வேண்டுகோள். உங்களுக்கு எட்டு மணி நேரத்துக்கு மேல வீட்டுக்கு போங்க, குழந்தைகளோடு இருங்க, ஆறுதலா இருங்க, மனசை சாந்திப்படுத்திக்க, கோவப்படாதீங்க, டென்ஷன் ஆகாதீங்க. எட்டு மணி வீட்டுக்கு போங்க, வாரத்துக்கு ஒரு நாள் லீவ் எடுத்துங்க. மேன் பவர் பத்தலீங்களா, இன்னும் முப்பதாயிரம் பேர்த்த ரெக்ரூட் பண்ணுவோம். முப்பத்தி மூன்று சதவீத பெண்களை கொண்டு வரும். காவல்துறையில எத்தனையோ விஷயத்தை அவுட் சோர்ஸ் பண்ணிடுவோம். டிரைவர் எல்லாம் வெளியாட்டுல போட்டுருவோம், போலீஸ் ஸ்டேஷன் ரிசப்ஷன் வெளியால போட்டுருவோம். யூனிஃபார்ம் போட்டீங்கன்னா காவல்துறை வேலையை மட்டும் பண்ணுங்க, கிரைம் வேலையை பண்ணுங்க, லான் ஆர்டர் வேலையை பண்ணுங்க, மிச்ச எல்லா வேலையும் இன்னொரு டீமை ரெக்ரூட் பண்ணிக்கலாம். அதற்கென்று தனி ஆட்களை கொண்டு வருவோம். காவல்துறைக்குள்ள போனா ஜம்முன்னு சிரித்த முகத்தோடு ரெண்டு பேர் ரிசப்ஷன் உட்கார்ந்து அண்ணே வாங்க, அக்கா வாங்க, உங்க பிரச்சனை என்னன்னு கேட்கும் அளவுக்கு காவல்துறையை மாற்றுகின்றோம். அதற்கு உங்களுடைய பணிச்ச எங்களோட திட்டம் இருக்குங்க ஐயா, திட்டம் இருக்கு. எப்படி செயல்படுத்த முடியும் வேண்டும் என்பதிலே மிக மிக தெளிவாக நாங்கள் இருக்கின்றோம். அதனால ஒரு ஒரு சட்டமன்ற தொகுதியில ஒரு ஒரு விஷயத்தை பேசிக்கிட்டே வர்றோம் ஐயா. இன்னைக்கு ஆரணியிலே காவல்துறையை எப்படி சீர்படுத்துவோம் என்று பேசியிருக்கின்றோம். கல்வியை பத்தி பேசிட்டோம், விவசாயத்தை பத்தி ஒரு தொகுதியில பேசிட்டோம். ஒரு ஒரு இருநூத்தி முப்பத்தி நான்காவது தொகுதி முடியும் பொழுதுங்க ஐயா, நாங்க பேசினதெல்லாம் புக்கா போட்டு கொடுத்துறோங்க ஐயா. அதான் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு பாரதிய ஜனதா கட்சியினுடைய தேர்தல் அறிக்கை.
ஏதோ எலெக்ஷனுக்கு நாலு பேர் உட்கார வச்சு அவங்களுக்கு கட்சி ஆபீஸ்ல சாப்பாடு போட்டு அவங்க அப்படியே ஊர் ஊரா சுத்தி எழுபது வருஷமா எதுவும் பண்ணல, இப்ப ஏதோ கமிட்டின்னு போட்டு வச்சிருக்கிறாங்க கட்சிக்காரங்க. எழுபது வருஷமா என்னையா பண்ணேன்னு இன்னைக்கு தேர்தல் கமிட்டின்னு போட்டு வச்சிருக்கிறேன். கேட்டா மக்கள்கிட்ட எழுபது வருஷமா அப்ப மக்கள்கிட்ட கேட்கலையாங்கண்ணே? இப்ப எழுபது வருஷமா நம்மளாம் மக்கள் இல்லையா ஐயா? இந்த யாத்திரை முடியும் பொழுது இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு பாரதிய ஜனதா கட்சியினுடைய தேர்தல் அறிக்கை உங்களுடைய கையில் இருக்கும். காவல்துறை எப்படி சீர்படுத்தும், விவசாயம் எப்படி சீர்படுத்தும், கல்வியை எப்படி அடியோடு மாற்றுவோம், லஞ்ச லாவண்யம் இல்லாத அரசை எப்படி உருவாக்கி காட்டுவோம். ஒரு இடத்துல சொல்லிட்டோங்க ஐயா, டாஸ்மார்க் பத்தி பேசியாச்சு. முதல் ஆண்டு மூன்றுல ஒரு பங்கு டாஸ்மார்க் போயிடும். இரண்டாவது ஆண்டுல அடுத்த முப்பத்தி மூன்று சதவீதம் போயிடும். மூன்றாவது ஆண்டு பாரதிய ஜனதா கட்சி ஆட்சிக்கு வரும்பொழுது ஒரு டாஸ்மார்க் இருக்காது. என்ன இருக்கும் என்றால் என்ன இருக்கும் என்றால் முதல் நாள் முதல் கையெழுத்து கள்ளுக்கடைகளை கொண்டு வந்துங்க. ஏதோ முதல் கையெழுத்தே டாஸ்மார்க் எடுத்துருவாங்க, முடியாதுங்க ஐயா. சும்மா நம்ம பிராக்டிக்கலா பேசணும், வாய்க்கு வந்து அதை பேசிட்டு போக கூடாது. முதல் நாள் முதல் கையெழுத்து டாஸ்மார்க் ஒழிக்க முடியாதுங்க ஐயா. ஏன்னா மதுவுக்கு அடிமையானவர்களை காப்பாற்றணும். டாஸ்மாக்ல வேலை பார்க்கறவங்களுக்கு மாற்று வேலை கொடுக்கணும். அவங்களை அப்படியே சீட்டை கிழிச்சு வீட்டுக்கு போகணும்னு சொல்ல முடியாது. டாஸ்மாக்ல வேலையை பார்க்கறவங்களுக்கு மாற்று வேலை கொடுக்கணும். மதுவுக்கு அடிமையானவர்களுக்கு ஒரு மது மறுவாழ்வு மையம் பண்ணணும். முதல் வருஷம் முப்பத்தி மூணு பர்சன்ட், ஐயாயிரத்தி ஐநூறு கடை இருக்கு, மூன்றுல ஒரு பகுதியை மூடிடும். இரண்டாவது வருஷம் அறுபத்தாறு சதவீத கடையை மூடிடும். மூன்றாவது வருஷம் நூறு சதவீதம். மூன்று ஆண்டுகள்ல கள்ளுக்கடையை திறந்து விடுவோம். கள்ளுக்கடையில வரக்கூடிய வருமானம் ஐம்பது சதவீதம் விவசாயிக்கு, ஐம்பது சதவீதம் அரசுக்கு. முடிஞ்சு போச்சு. பத்து பனைமரம் வச்சிருக்கிறீங்களா? பத்து பனைமரம் வச்சிருக்கிறீங்க, பனைமரத்துல கல்லு கட்டுறீங்களா? உங்களுக்கு மாதத்திற்கு இவ்வளவு பணத்தை அக்கௌண்ட்ல நாங்க போட்டுறோம் போட்டுறோம். எப்படி விவசாயி வருடத்திற்கு ஆறாயிரம் ரூபாய் உங்களுக்கு கௌரவ நிதியாக கொடுக்கறாங்களோ, பத்து பனைமரம் இருக்கு, ஒரு விவசாயி பத்து பனைமரத்துல கல்லு வருதுன்னா மாதம் மாதம் உங்களுக்கான சம்பளம் உங்க வங்கி கணக்கு கொண்டு வர்றங்க ஐயா. அதாவது போட்டோ எடுத்து ஆயிரம் ரூபாய் நோட்டை கொடுத்து அதை கலைஞர் நம்ம ஸ்டாலின் ஐயா கொடுக்குறாங்கல்லங்க, வெள்ள நீர் ஆறாயிரம் ரூபாய் நம்மளது கவர் மட்டும் அவருது. அந்த காமெடி எல்லாம் பண்ண மாட்டாங்க ஐயா. உங்களுக்கு வர வேண்டிய பணம் உங்களுக்கு வந்துடும் ஐயா. அதனால் நான் உங்களிடம் ஒரே ஒரு வேண்டுகோள் வைக்கின்றேன். அது நடக்க வேண்டும் என்றால் இரண்டாயிரத்தி இருபத்தி நான்குல பாரத பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள் மூன்றாவது முறையாக ஆட்சி கட்டளை வந்து அமர வேண்டும். நீங்கள் நிச்சயமாக அதை செய்வீர்கள் என்கின்ற நம்பிக்கை இருக்கு. ஆரணி பாராளுமன்ற தொகுதியில நமக்கு நிச்சயமாக இங்கே பாரதிய ஜனதா கட்சியினுடைய உறுப்பினர், தேசிய ஜனநாயக கூட்டணியினுடைய உறுப்பினரை நீங்கள் கொண்டு வர வேண்டும் என்கின்ற அன்பான வேண்டுகோளை விடுத்து மிக பொறுமையாக, கம்பீரமாக, அற்புதமாக இந்த யாத்திரையில ஆரம்பத்திலிருந்து கடைசி வரை நின்று கொண்டிருக்கக்கூடிய எல்லா சகோதர சகோதரிகளுக்கு, நமக்கு பாதுகாப்பு அளித்த காவல்துறை நண்பர்களுக்கும் நன்றி கலந்த வாழ்த்துக்களை, வணக்கங்களை தெரிவித்துக் கொள்கின்றோம். நன்றி, வணக்கம். பாரத் மாதா கி, பாரத அன்னையின் புகழ்.